ஒரு மாநிலத்துடைய வரிப்பங்கில் ஒன்றியத்திலேயே அதிகமான GST வரி என்ற போர்வையிலே 2013ஆம் ஆண்டு தொடங்கி இதுவரையில் 6 லட்சத்திற்கும் அதிகமான கோடிகளை வழங்கிய ஒரு மாநிலம் உண்டென்றால் அது தமிழகம்தான் முதலிடத்திலே இருக்கின்றது. ஆனால் அந்த தமிழகத்திற்கு வழங்கப்படுகின்ற நிதியினுடைய எண்ணிக்கை எடுத்துக்கொண்டால் முதலாவதாக வரி செலுத்துகின்ற மாநிலம் தமிழகம் என்றால் ஒன்றிய வருவாயிலிருந்து தமிழகத்திற்கு அளிக்கின்ற பல்வேறு நலத்திட்ட பணிகளுக்கு உதவுகின்ற தொகையை கணக்கிட்டு பார்த்தால் குறைவான அளவிற்கு நிதியை ஒதுக்கி வைக்கின்ற ஒரு மாநிலம் உண்டென்றால் ஒன்றிய அரசால் அது தமிழகம் என்ற நிலையிலே இருக்கின்றது. இந்த ஓரவஞ்சனை எதற்கென்றால் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற மாநிலங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அறுதி பெரும்பான்மை நாங்கள் முன்னுரை கடப்போம் என்று கூக்குரலிட்ட மோடியினுடைய அரசை ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்த ஒரு இயக்கம் உண்டென்றால் ஒன்றியத்திலே ஒரு மாநில கட்சி ஒரு ஒன்றியத்தை கட்டுக்குள் கொண்டு வந்ததென்றால் அது தமிழகத்துடைய இரும்பு மனிதர் தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்கள் ஆளுகின்ற இந்த மாநிலத்தில்தான் ஒன்றிய அரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை கட்டுக்குள் கொண்டு வந்தார் என்பதால் அந்த ஓர வஞ்சனையோடு தான் நீ என்னுடைய உறுப்பினர்களை கட்டுக்குள் கொண்டு வந்தாய், நான் உன்னுடைய நாட்டினுடைய வளர்ச்சியை நான் கட்டுப்படுத்துகிறேன் என்று இன்றைக்கு நிதி ஒதுக்கவில்லை. ஆனாலும் களஞ்சியம் காலி, கஜானா காலி இந்த சூழ்நிலை என்றாலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய சிந்தை காலி இல்லை என்ற வகையிலே அவருடைய சிந்தையால் இன்றைக்கு திட்டங்களை தீட்டி தமிழகத்துடைய தேவைகளை, தமிழகத்துடைய நிதிகளை பெற்றுத்தந்து உலகமே பாராட்டி தமிழ்நாட்டை கடந்து ஒன்றியத்தை கடந்து உலக நாடுகள் பின்பற்றுகின்ற வகையிலே அது காலை சிற்றுண்டி என்றாலும் சரி, மகளிர் உரிமை தொகை என்றாலும் சரி, புதுமை பெண் திட்டம் என்றாலும் சரி, இன்றைக்கு உலக அளவிலே ஒரு முதலமைச்சரை, ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரை அவருடைய திட்டங்களை பின்பற்றுகிறார்கள் என்றால் அது நம்முடைய இயக்கத்தின் தலைவர் தளபதி அவருடைய திட்டங்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எவ்வளவோ விமர்சனங்கள். 2026ஆம் ஆண்டு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணிலே கோலேற்ற முடியாது என்றார்கள். இன்றைக்கு அதற்கு சாவுமணி அடிக்கின்ற வகையில் ஈரோட்டிலே நடைபெற்ற தேர்தலில் எதிர்த்து நின்ற எவரும் டெபாசிட் முன்ஜாமீன் தொகை வழங்க முடியாத அளவிற்கு இன்றைக்கு இந்த ஆட்சியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். முதல்வர் சொன்னார், மாவட்ட செயலாளர் பொதுக்குழு உறுப்பினர் கூட்டத்திலே 200 நிச்சயம் என்று அல்ல, 234ஐயும் இந்த நாட்டு மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார் என்பதற்கு முன்னோட்டமாகத்தான் சொல்லுவார்கள் பழமொழி, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று. இன்றைக்கு மணி ஓசையாக ஈரோடு தேர்தல் வந்திருக்கின்றது. நிச்சயம் வெல்வோம். மீண்டும் தமிழகத்தில் கலைஞர் ஆட்சியை மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி தலைமையிலே அமைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.